ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஆறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண சிநேகத்தின் அடையாளம். அனைவரும் எந்த நிலையில் அமர்ந்திருக்கீங்க? ஈடுபாட்டோடு அமர்ந்திருக்கீங்களா அல்லது அன்பில் மூழ்கிய நிலையில் அமர்ந்திருக்கீங்களா? எந்த நிலையில் இருக்கீங்க? தந்தை மீது ஈடுபாட்டை ஏற்படுத்துவதில் அதிக நேரம் செலவழிதா அல்லது அன்புல மூழ்கிய நிலையில் இருக்கீங்களா? சன் தன்னை சோதித்திருப்பீங்க. நல்லது. தன்னுடைய பரீட்சையின் முடிவை தெரிந்து கொள்ளும் விருப்பம் அனைவரிடமும் இருக்கிறது இல்லையா? அனைவருடைய உள்ளங்களிலும் விசேஷமாக இந்த எண்ணமே எழுந்து கொண்டிருக்குது. ஆகவே இன்று முடிவை வெளியிடுறாங்க. அனைவரும் அவரவர் தகுதிக்கு ஏற்ப அவரவர் சக்திக்கு ஏற்ப எழுதியிருக்கிறாங்க. மொத்தமான முடிவாக வெளிப்படுவது என்ன அப்படின்னா, தந்தை மீது நிச்சய புத்தி இருக்குது. ஆனால் எவ்வளவு தந்தை மீது நம்பிக்கை இருக்குதோ அவ்வளவு தந்தையினுடைய மகா வாக்கியங்கள் மீது, கட்டளைகள் மீது நிச்சய புத்தி உடையவராக இருக்கணும். ஆனால் அந்த முயற்சியில் ஐம்பது பர்சன்ட் இருக்குது. தந்தை மீதோ நூறு பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் தந்தையினுடைய கட்டளைகள் மீது நம்பிக்கை உடையவராக ஆகி என்ன கட்டளை கிடைத்திருக்குதோ அதை உடனே செய்து முடிக்க வேண்டும். பெரும்பான்மையாக ஐம்பது சதவீதமானோரின் முடிவில் மட்டுமே கட்டளை மீது நிச்சய புத்தி இருக்குது. அவ்வாறே ஆசிரியர் மீதும் நம்பிக்கை புத்தி வேண்டும். ஆனால் அவருடைய அனைத்து படிப்பினையின்படி முழுமையான முறையில் நடக்க வேண்டும். அதனுடைய முடிவிலும் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு சதவிகிதமே இருக்குது. அவ்வாறே குரு ரூபத்திலும் கூட சத்குரு இருக்கிறார் அப்படிங்கிற பூர்ண நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் அவருடைய ஸ்ரீமத் படி நடப்பதில் மொத்த முடிவு ஐம்பது பர்சன்ட் மட்டுமே இருக்குது. தந்தை, ஆசிரியர், சத்குரு மீது மட்டும் நம்பிக்கை இருந்தால் போதாது. ஆனால் இந்த நம்பிக்கையின் கூடவே அவரது கட்டளை, அவருடைய படிப்பினை, மேலும் அவருடைய ஸ்ரீமத் மீதும் கூட சம்பூர்ண நிச்சய புத்தி உடையவராகி நடக்கணும். இதில் குறை இருக்குது. அதை இப்பொழுது நிவர்த்தி செய்யணும். அன்பினுடைய அடையாளம் என்ன? சம்பூர்ணமான சிநேகி என்பதை எதை கொண்டு அறியலாம்? அவரது முக்கிய லட்சணம் என்னவாக இருக்கும்? சிலர் பதிலளிக்கிறாங்க, நீங்கள் அனைவர் கூறியதும் சரிதான், இருந்தாலும் இன்னும் அதிகமாக தெளிவுபடுத்துகிறோம். ஒருவருக்கு யார் மீது அன்பு உள்ளதோ அந்த அன்புக்குரியவரினுடைய உருவம் அவரது உருவத்தில் தென்படும். அவரது கண்களில் அன்புக்குரியவரினுடைய கண்கள் தென்படும். அவரது வாயிலிருந்து கூட அன்பான வார்த்தை வெளிப்படும். அவருடைய ஒவ்வொரு நடத்தையில இருந்தும் சிநேகியின் சித்திரமே தென்படும். அவருடைய கண்களில் அன்பானவரே தென்படுவார். அவருக்குள்ள அந்த அன்பானவரே நிறைந்திருப்பார். இத்தகைய நிலை உங்களிடம் இருக்க வேண்டும்.
இப்பொழுது குழந்தைகள் மற்றும் தந்தையினுடைய சமஸ்காரங்களில் மிகுந்த வேறுபாடு இருக்குது. எப்பொழுது சமமாக ஆகிடுவீர்களோ அப்பொழுது உங்களுடைய சமஸ்காரம் வெளிப்படாது, அவரே வெளிப்படுவர். ஒவ்வொருவரிடமும் தந்தையை பார்ப்பாங்க. உங்கள் அனைவரின் மூலம் தந்தையினுடைய காட்சி கிடைக்கும். ஆனால் இப்பொழுது இந்த குறை இருக்குது. அத்தகைய சிநேகியாக நான் ஆகியிருக்கின்றேனா அப்படின்னு கேட்கணும். அன்பு செலுத்துவது சுலபம், அன்பு சொரூபமாவதே இறுதி நிலையாகும். பரீட்சையினுடைய முடிவு அறிவிக்கப்பட்டது. ஒன்று இந்த குறை இருக்குது. நீங்கள் எழுதிய தேர்வில் மற்றும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சகிப்புத்தன்மை மிக குறைவாகவே இருக்குது. எந்த அளவு சகிப்புத்தன்மை இருக்குமோ அந்த அளவு சேவையில் வெற்றி கிடைக்கும். குழுவில் இருப்பதற்காக கூட சகித்து கொள்ளும் சக்தி தேவையாக இருக்குது இல்லையா? விநாசம் அப்படிங்கிற அந்த இறுதி தேர்வில் தேர்ச்சி அடைவதற்காகவும் சகித்து கொள்ளும் சக்தி வேண்டும். அந்த சகிப்புத்தன்மை பெரும்பாலானோரிடம் மிக குறைவாக இருக்குது. ஆகினால அதை இப்போது அதிகரிங்க. சகித்து கொள்ளும் சக்தியை எவ்வாறு பெறுவது? எவ்வளவுக்கு எவ்வளவு சிநேகி ஆவீங்களோ அவ்வளவே சகித்து கொள்ளும் சக்தியும் வந்துடும். எந்த அளவு ஒருவர் மீது அன்பு உள்ளதோ அந்த அளவு அந்த அன்புல சக்தி வந்துடுது. அன்புடன் இருப்பதனால சகிப்புத்தன்மை எவ்வாறு வருது? இதை எப்பொழுதாவது அனுபவம் செய்ததுண்டா? உதாரணமாக பாருங்க, ஒரு குழந்தைக்கு தாய் இருக்கிறாங்க. குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா தாய்க்கு அன்பின் காரணத்தினால சகிப்புத்தன்மை வந்துடுது. குழந்தைக்காக அனைத்தையும் சகித்து கொள்ள தயாராக ஆயிடுறாங்க. அந்த சமயம் அன்பின் காரணத்தினால தன்னுடைய உடல் அல்லது சூழ்நிலைகளை பற்றி எந்த கவலையுமே இருக்காது. அதே மாதிரி ஒருவேளை நிரந்தர அன்பு இருக்குது அப்படின்னா அந்த அன்பானவருக்காக சகித்து கொள்வது என்பது ஒன்றும் பெரிய விஷயமாக இருக்காது. அன்பு குறைவாக இருக்குது, அதனால தான் சகிப்புத்தன்மையும் குறைவாக இருக்குது. இதுவே உங்கள் அனைவருடைய தேர்வினுடைய முடிவு. இப்போது ஒரு மாதத்துக்கு பின்னாடி முடிவு பார்க்கப்படும். அங்கே ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு பிறகு தேர்வு வரும். இங்கே ஒரு மாதத்துக்கு பின்னாடி எந்த அளவு பாபா மீது சிநேக ரூபம் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிற அந்த முடிவை பார்ப்பாங்க. முக்கியமானது நிர்பயத்தா, பயமற்ற நிலை என்கிற குணம். இது தேர்வில் கொடுக்கப்படலை, ஏன்னா இது மிகவும் குறைவாக இருக்குது. ஒரு மாதத்துக்குள்ள இந்த நிர்பயத்தா குணத்தை தனக்குள்ள பூர்ணமாக நிறைப்பதற்கு முயற்சி செய்யணும். நிர்பயத்தா எவ்வாறு வரும்? அதற்காக செய்ய வேண்டிய முக்கியமான முயற்சி என்ன? நிராகாரியாக ஆக வேண்டும். எவ்வளவு நிராகாரி நிலையில இருப்பீங்களோ அவ்வளவு பயமற்றவராக இருப்பீங்க. சரீர உணர்வில் வருவதனால்தான் பயம் ஏற்படுது. அடுத்த ஒரு மாதத்திற்கான இந்த நாட்குறிப்பை முன்னரே கூறிவிடுகிறோம். குமாரிகளினுடைய பயிற்சி வகுப்பு நிறைவடைந்ததும் சகிப்புத்தன்மை, பயமற்ற நிலை மற்றும் நம்பிக்கையினுடைய அடையாளம் ஆகியவை எந்த அளவு உள்ளது அப்படின்னு நாம கேட்போம். இந்த மூன்று விஷயங்களினுடைய தேர்வு பிறகு நடைபெறும். குமாரிகள் மீது பாப்தாதாவுக்கு விசேஷ அன்பு ஏன் இருக்குது?
குறிப்பாக எந்த விஷயத்தின் காரணத்தினால் பாப்தாதாவுக்கு விசேஷமான அன்பு இருக்குது? ஏன்னா இவர்களுக்கு ஒருவேளை ஈஸ்வரிய அன்பு கிடைக்கல அப்படின்னா யாருடைய அன்பிலாவது மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத பாப்தாதா புரிஞ்சிருக்கிறாங்க. தந்தை கருணை உள்ளமுடையவர் இல்லையா? கருணையின் காரணத்தினாலேயே அன்பு இருக்குது. எதிர்காலத்தை காக்கும் பொருட்டே விசேஷ அன்பு இருக்குது. பாப்தாதாவின் அன்பிற்கான கைமாறு என்ன அளிக்க போறாங்க அப்படிங்கிறத இப்பொழுது பார்க்கலாம். தன்னை காப்பாற்றுவதே பாப்தாதாவின் அன்பிற்கான கைமாறாகும். எந்தெந்த விஷயங்கள்ல தன்னை காக்கணும் அப்படின்னு தெரியுமா? ஒன்று, மனம் சகிதமாக தூய்மை இருக்கணும். மனதில் எந்த சந்தேகமும் வரக்கூடாது. இரண்டாவது விஷயம், தனது வாயிலிருந்து எந்த ஒரு தவறான வார்த்தையும் வெளிப்படக்கூடாது. வார்த்தைகளிலும் கட்டுப்பாடு, மனதிலும் கூட கட்டுப்பாடு வேண்டும். சாக்காரத்தில் பாப்தாதாவினுடைய வார்த்தைகள் எவ்வாறு இருந்தனவோ அத்தகைய வார்த்தைகளையே பேசணும். கர்மமும் கூட சாக்கார உடல் மூலம், அதாவது பிரம்ம பாபா மூலம் எவ்வாறு செய்து காண்பித்தாரோ அத்தகைய கர்மங்களையே செய்யணும். பிறர் உங்களை பார்த்து செய்யும்படியாக உங்களுடைய கர்மம் இருத்தல் வேண்டும். இது குமாரிகளுக்காக விசேஷமாக கூறப்படுது. மேலும் எதிலிருந்து தற்காத்து கொள்ளணும்? தீய சேர்க்கையிலிருந்து தப்பிக்கத்தான் வேண்டும். மற்றொரு விசேஷமான விஷயம் இருக்குது. ஆத்ம ரூபத்தில், சரீரத்தினுடைய ரூபத்தில் உங்கள் அனைவரையும் கெட்ட வழியில் இட்டு செல்லக்கூடியவைகள் பல ரூபங்களில் எதிரில் வரும். ஆனால் அதில் ஏமாற்றம் அடைந்து விடக்கூடாது. அநேக பரீட்சைகள் வரும், இருந்தாலும் அவை ஒன்றும் அல்ல. தேர்வுகளில் யார் தேர்ச்சி அடைய முடியும்? யாரிடம் முழுமையாக கண்டறியக்கூடிய சக்தி இருக்குதோ அவங்க தான் தேர்ச்சி அடைவாங்க. எவ்வளவு கண்டறியும் சக்தி உள்ளதோ அவ்வளவே தேர்வில் தேர்ச்சி அடைவீங்க. பகுத்தறியும் சக்தி குறைவாக இருக்குது. இது எந்த மாதிரியான தடை? மாயை எந்த உருவில் வந்து கொண்டு இருக்குது? மேலும் ஏன் என் முன் இந்த தடை வந்தது என்பதை பகுத்தறிய இயலலை. இதனால் முடிவு என்ன ஆகுது? இந்த பகுத்தறிதல் குறைவாக இருக்கிற காரணத்தினாலேயே தேர்வுகளில் தோல்விடுறீங்க. பகுத்தறிதல் சிறப்பாக இருக்கிறவங்க தேர்ச்சி பெற இயலும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.